சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து கர்ம வினையை நீக்கக்கூடிய காரிய சித்தி தந்திரமான சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். இந்த சரயோகம் அப்படிங்கிறது நாம வாழ்றதுக்காக அன்றாடம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் தடையில்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான சூட்சுமம் தான். இந்த சரயோக பயிற்சியினுடைய முதல் நிலை 7 ஆதாரங்களுக்கும் ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு வாரம் அப்படிங்கிற கணக்கீடுல 49 நாள் பயிற்சி முதல் நிலை. இந்த முதல் நிலையில கிழமை, பயிற்சி செய்யக்கூடிய நேரம், அதனை பொறுத்து சூரிய நாடியோ சந்திர நாடியோ நாம 27 முறை பயிற்சி செய்யணும். இரண்டாவது நிலை, மூளையின் கிரகிக்கும் பகுதியை முழுமையாக தூண்டுவதற்காக 7 நாட்கள் சந்திர நாடி சுத்தி பயிற்சி. இத ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிற கணக்கீடுல 6 முறை பயிற்சி செஞ்சிருக்கணும். மூன்றாம் நிலை, மூளையின் கட்டளையிடும் பகுதி, அதாவது வெளிப்படுத்தும் பகுதியை முழுமையாக தூண்டுவதற்காக சூரிய நாடி சுத்திங்கிற பயிற்சியை ஒரு வாரம் பயிற்சி செய்யணும். ஒரு நாளைக்கு 9 முறை பயிற்சி செஞ்சிருக்கணும். அதாவது இந்த 9 முறைங்கிறத 2 நிலையா பிரிச்சுக்கணும். 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற கணக்கீடுல 6 முறை பயிற்சி செஞ்சிருக்கணும். போக சாப்பிட்டு முடிச்ச உடனேயே அந்த சாப்பாடு முழுமையாக செரிமானமாவதற்காக காலை உணவு சாப்பிட்ட பிறகு, மதிய உணவு சாப்பிட்ட பிறகு, இரவு உணவு சாப்பிட்ட பிறகு ஒரு 7 முறை பயிற்சி செஞ்சிருக்கணும். நான்காவது நிலையாக மூளையின் முழுமையான பகுதியும், அதாவது திருத்தக்கூடிய பகுதி தூண்டப்படுறதுக்காக, இந்த திருத்தக்கூடிய பகுதிங்கிறது சுழுமுனை நாடி, ஒரு வாரம் பயிற்சி செஞ்சிருக்கணும். இதுவும் ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிற விகிதத்துல பயிற்சி செஞ்சிருக்கணும். இந்த 4 நிலைகளையும் சேர்த்து 70 நாட்கள் நீங்க கண்டிப்பா பயிற்சி செய்யணும்.
இந்த 70 நாள் பயிற்சிக்கு பிறகு நீங்க வாழ்றதுக்காக அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலும், அதாவது காலம்பரை எந்திருந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் நீங்க எதையாவது செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்த செயல்பாடுகள்ல உங்களுக்கு தடை ஏற்படும். அந்த தடைகள் தான் 9 விதமான தடைகள். இந்த 9 விதமான தடைகளை தான் இவங்க நவ கிரகங்கள் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அதத்தான் அருணகிரிநாதர் கோலென செய்யும் அப்படிங்கிறார். குமரவேலனின் துணை உன்னிட்ட இருக்கும்போது நாளும் கோளும் உன்னைய ஒன்னும் செய்யாதுங்கிறார். இந்த குமரவேலன் அப்படிங்கிறது நம்மளுடைய மூச்சு நடக்கக்கூடிய வடிவமைப்பு அப்படின்னு நான் முதல் காணொலியிலேயே சொல்லியிருக்கேன். வேலாயுதம் சூலாயுதம் என்பது நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மூச்சின் வடிவமைப்பு தான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே நான் பிளேலிஸ்ட்ல தனித்தனி காணொலியா போட்டிருக்கேன். அதையெல்லாம் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு அந்த எல்லா காணொலிக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதாவது சரயோகம் பற்றிய முழுமையான விளக்கம் அப்படிங்கிறது ஒரு 9 காணொலி, அதுக்கப்புறம் 49 காணொலி முதல் நிலை, அதுக்கப்புறம் ஒரு 7 காணொலி இரண்டாம் நிலை, அதுக்கப்புறம் ஒரு 7 காணொலி மூன்றாம் நிலை, அதுக்கப்புறம் ஒரு 7 காணொலி நான்காம் நிலை. இந்த 4 நிலைகளை முடிச்சதுக்கு அப்புறம் அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய 9 தடைகள் என்ன, அந்த தடைகளை வெல்லக்கூடிய சூட்சுமம் என்ன அப்படிங்கிறத தான் பயிற்சி முறையா பார்க்கணும். அந்த காணொலியையும் பிளேலிஸ்ட்ல இருக்க அந்த லிங்க் எல்லாமே இன்னைக்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஏன்னா இன்றையோட சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொள்ள போகிறோம். அதாவது 9வது தடை என்னன்னு பார்க்க போறோம். நம்பிக்கையின்மை, தன்னம்பிக்கை இல்லாம இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பெரிய தடை என்னன்னா தன்னம்பிக்கை இல்லாம இருக்கிறது. ஒரு மனிதனை தன்னம்பிக்கை இழக்க செய்யறதே சமுதாயம்தான். எப்பெல்லாம் உங்களுக்கு தன்னம்பிக்கையை இழக்கிறீங்களோ அப்பெல்லாம் நீங்க 7 முறை சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு மூக்கு, அதுல இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஓட்டை. வலது பக்க ஓட்டைக்கு பேரு சூரிய நாடி, சிவநாடி, பிங்கலை அப்படின்னு பேரு. இடது பக்க ஓட்டைக்கு பேரு சக்தி நாடி, சந்திர நாடி, இடகலை அப்படின்னு பேரு. ரெண்டு ஓட்டையும் சேர்த்து வரும்போது சுழுமுனை நாடி, சூஷ்முனா நாடி அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுல சந்திரநாடிக்கு 3 விதமான குணாதிசயங்கள்: ஆழ்ந்த உறக்கம், மன அமைதி, கவனம். இது மூணுமே சந்திரநாடியினுடைய சக்தி. அப்போ ஒரு மனிதனுக்கு ஆழ்ந்த உறக்கம் ஏற்படணும்னு நினைச்சா உடனே சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். அதாவது நீங்க சொல்லலாம், ஐயா எனக்கு சந்திரநாடி தான் ஐயா ஓடுது, அப்புறம் எதுக்கு பயிற்சி செய்யணும்னு. சந்திரநாடி ஓடுற நேரத்துல சந்திரநாடி ஓடும். ஆனா அந்த சந்திரநாடியில முழுமையான உட்சுவாசம் வெளிச்சுவாசம் இருக்காது. ஏன்னா ஒரு மனிதன் சாதாரணமா சுவாசிக்கும் போது அவனுடைய நுரையீரல் 3.5 லிட்டர் தான் சுருங்கி விரியும். இத கியூபிக்ஸ்ல சொல்லுவாங்க, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இந்த இடத்துல நான் லிட்டர்னு சொல்றேன். அதாவது நம்மளுடைய நுரையீரலோட அளவு 7 லிட்டர். ஆனா இந்த 7 லிட்டருங்கிறது ஒரு மனிதனுக்கு சாதாரணமா சுருங்கி விரியும் போது 3.5 லிட்டர் தான் சுருங்கி விரியும். அப்ப சந்திரநாடி ஓடும்போது ஏன் தூக்கம் வரலன்னா அங்க 3.5 லிட்டர் தான் சுருங்கி விரிஞ்சிருக்கு. நீங்களா சந்திரநாடி சுத்தி பயிற்சிய பிரயாசப்பட்டு செய்யும் போது அந்த 7 லிட்டர் கொள்ளளவும் முழுமையடைகிறது. அப்ப உங்களுக்கு அங்க என்ன வரும்? தூக்கம் வரும், அமைதி வரும், கவனம் வரும். இந்த இடத்துல ஆன் the ஸ்பாட்ல என்ன வேணுமோ அதுதான் வரும். நீங்க மூச்சு இழுத்து விட்ட உடனே தூக்கம் வருமான்னு கேட்கக்கூடாது. உங்களுக்கு அந்த நேரத்துல மன அமைதி வேணும்னா மன அமைதி வரும். உங்களுக்கு கவனம் வேணும்னா கவனம் வரும். இப்ப எப்படி ஒரு மொபைல் போனை நம்ம அந்த டேட்டா கார்டை எடுத்து லேப்டாப்போட கனெக்ட் பண்ணும்போது அது டிரான்ஸ்ஃபர் ஃபைல் சார்ஜ் அப்படின்லாம் ஆப்ஷன் கேட்குது இல்லையா? அது மாதிரி நீங்க இடது பக்கம் மூச்சு இழுத்து விட்ட உடனே அது கேட்கும். இப்ப இவர் இடது பக்கம் மூச்சு இழுத்து விட்டுருக்கார், அவருக்கு என்ன வேணும்? தூக்கம் வேணுமா, அமைதி வேணுமா, கவனம் வேணுமான்னு ஒரு கேள்வியை கேட்கும். அப்ப அது சொல்லும், இவர் ராத்திரி தூங்கல அதனால தூக்கம் வேணும்னு தூக்கத்தை கொடுக்கும். நீங்க ஆல்ரெடி தூங்கி இருந்தீங்கன்னா அது என்ன சொல்லும்? இல்ல இப்ப அவர் பதட்டமா இருக்காரு அதனால மன அமைதி வேணும் அப்படின்னு மன அமைதியை கொடுக்கும். இல்ல இப்ப அவர் மன அமைதியோட தான் இருக்காரு ஆனா செய்யற வேலையில கவனம் இல்லையா அப்படின்னா உடனே கவனமின்மைய சரி பண்ணி கவனத்தை கொடுக்கும். இதுதான் சந்திரநாடியோட சூட்சுமம். ஒரு மனிதன் தூங்கி இருந்தா தான் அமைதியா இருப்பான், அமைதியா இருந்தா தான் கவனிப்பான். அதனால்தான் ஆங்கில மருத்துவத்துல மேக்சிமம் தூங்க வைக்க முயற்சி பண்ணுவாங்க. சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேதத்திலையும், அதாவது ஆங்கில மருத்துவத்தை தவிர மித்த எல்லா மருத்துவ முறையிலையும் மலம் கழிக்க வைக்க முயற்சி செய்வாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு முழுமையா மலம் கழிச்சிட்டாலே எந்த நோயும் கிடையாது.
இந்த இடத்துல இந்த வேலையை எல்லாம் செய்யறது இந்த சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடி தாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடி ஒழுங்கா வேலை செஞ்சாலே நீங்க வெளியில இருந்து எந்த மருந்தும் சாப்பிட வேண்டாம், தூக்கத்துக்காக மாத்திரை சாப்பிட வேண்டாம். சந்திரநாடி சுத்தி பயிற்சி செஞ்சாலே தூக்கம் வரும். அதெல்லாம் நான் ஏற்கனவே காணொலியில வெளியிட்டே அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி உங்களுக்கு டென்ஷனா இருந்தா உடனே 7 முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சி செஞ்சீங்கன்னா டென்ஷன் குறையும். உங்களுக்கு கவனம் இல்லாம இருக்கிறதா உணர்ந்தீங்கன்னா உடனே 7 முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சி செஞ்சா கவனம் ஏற்படும். அதனாலதான் அந்த காலத்துல குருமார்கள் பாடம் நடத்தும் போது கைய கட்டி வாயில கை வை அப்படிம்பாங்க. அதாவது இந்த இடது கையை எடுத்து வலது அக்குள்ள வச்சு இப்படி அமுக்கிக்கணும். இந்த வலது அக்குல அமுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா சந்திரநாடி தூண்டப்படும். சந்திரநாடி தூண்டப்பட்டா அதிக அளவு பிராணசக்தி சந்திரநாடி வழியா போய் வரும்போது அவங்களுக்கு கவனம் ஏற்படும், மன அமைதியும் இருக்கும். அதனாலதான் அந்த காலத்துல முதலாளிமார்களை பார்த்தோம்னா தொழிலாளிகள் துண்டை எடுத்து வலது அக்குள்ள போடுவாங்க. இது எல்லாம் நம்மளுடைய பண்பாடுன்னு சொல்றதை விட பழக்கமா இருந்தது. இந்த பழக்கம் எல்லாம் அடிமைத்தனம்ங்கிற மாதிரி சொல்லி நம்மளை விட்டு போக வச்சுட்டு இன்னைக்கு ஏதாவது ஒரு சாமியார் மடத்து மூலமா இவங்க என்ன பண்றாங்க, தீட்சை கொடுக்குறேங்கிற பேர்ல உங்களை ஏமாத்தின்னு இருக்காங்க. நீங்களும் தீட்சை கொடுத்தா தான் செய்வேன்னு பிடிவாதம் பிடிக்கிறீங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு நாளும் மெய்ஞானத்தை கொடுக்கிறேன். காணொலி எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு பார்த்தா ஒரு 100 பேர் தான் பாக்குறீங்க. 30,000 சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, 100 பேர் தான் பாக்குறீங்க. உடனே இது உங்க கர்ம வினைன்னு சொல்ல நான் விரும்பல. நீங்க மனம் மாறணும். நீங்க மாறாத வரைக்கும் உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா நான் எல்லாமே உங்களுக்கு இலவசமா தான் சொல்லித்தரேன். இந்த இடத்துல இலவசம்னு சொல்ல நான் விரும்பல. நீங்க பார்த்தாலே எனக்கு அது கட்டணம் கொடுக்கிற மாதிரி தான். அதனால காணொலியை பாருங்க, பயிற்சி செய்யுங்க. இன்னைக்கு ஒரு அன்பர் எழுதியிருந்தார், உண்மையிலேயே வெற்றி அடைந்தேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷங்கய்யா, உங்க குடும்பத்துக்கெல்லாம் அதை பகிருங்க. கோமதி நாயகமோ என்னமோ பேர் போட்டிருந்தது, வெற்றி அடைந்தேன் ஐயா அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி காயத்ரி மந்திரம்னா என்ன அப்படிங்கிறத ஒரு கிறிஸ்துவ மத நண்பர் பார்த்துட்டு டெய்லி அதுல கமெண்ட் எழுதுறார். அந்த ஐயாவுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆரோக்கிய சாமியோ என்னமோ பேர் இருந்தது. யோசிச்சு பாருங்க, அவர் இந்த இடத்துல நினைச்சிருந்தா இது ஏதோ ஒரு ஐயர் பேசுறான் அப்படின்னு ஒதுக்கி இருக்கலாம். ஏன்னா நான் இங்க எங்கேயுமே மதத்தை சொல்லல, காயத்ரினா என்னன்னு சொல்லியிருக்கேன்.
காயம் என்பது உடல், அதில் மாறி மாறி நடக்கக்கூடிய மூச்சுதான் காயத்ரி அப்படிங்கிறத நான் உங்க எல்லாருக்குமே உள்ளங்கை நெல்லிக்கனியா ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்குறேன். நீங்க இன்னமும் சாமியாரா இருந்து சொல்லி கொடுத்து தீட்சா கொடுத்தா தான் செய்வேன்னு பிடிவாதம் பிடிச்சீங்கன்னா அப்புறம் உங்களை யாருமே காப்பாற்ற முடியாது. அதனால புரிஞ்சுக்கங்க. இப்ப சந்திரநாடிய கண்டிப்பா தூக்கம் வேணும்னா செய்வீங்கன்னு நம்புறேன். மன அமைதி வேணும்னா சந்திரநாடி செய்யணும். கவனம் வேணும்னா சந்திரநாடி செய்யணும். எப்ப ஒரு மனிதன் தூங்கினானோ அவன் அமைதியாக இருப்பான். அமைதியாக இருப்பவன் கவனிப்பான். கவனிப்பவன் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அப்ப ஹை பிபி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணலாம்? அடிக்கடி சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யலாம். இது முதல் 3 தடை. இத 3 கிரகங்களோட நீங்க ஒப்பிடலாம். அப்படிலாம் ஒப்பிடாதீங்க, ஒரு ஐடியாலஜிக்காக சொல்றது. உடனே தூக்கம்ங்கிறது ராகுவா கேதுவான்னு அர்த்தம் இல்லாத கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா அவர் கோலன செய்யும்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, நீ தூங்கிட்டே இருக்கியா உனக்கு ராகு திசை, உனக்கு கெட்டது நடந்துட்டே இருக்கா உனக்கு சனி திசை அப்படிம்பாங்க. டே, உன்னுடைய மூச்சு நன்னா உள்ள போய் வெளியில வந்துட்டா ராகு கேது சனிக்கெல்லாம் வேலையே இல்லடாங்கிறார் அருணகிரிநாதர். ஏன்னா அருணகிரிநாதரை முழுமையா படிச்சுட்டா இன்னைக்கு இருக்கிற கல்வி நிலையத்தெல்லாம் மூடிடலாம், இன்னைக்கு இருக்கிற மருத்துவமனை எல்லாம் மூடிடலாம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அருணகிரிநாதரை பத்தி எழுதும் போது அவரை பத்தி தப்பா நம்மள்ட்ட எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே அவர் தப்பான ஆள் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை தப்பா எக்ஸிக்யூட் பண்ணிட்டா அப்புறம் நாம யாரும் அவரை பார்க்க மாட்டோம், வேற கண்ணோட்டத்துலதான் பார்ப்போம். கண்டிப்பா தப்பான ஒரு மனிதருக்கு இவ்வளவு ஞானம்லாம் பிறக்காது. ஏன்னா அவர் பாடல் ஒவ்வொன்றுமே ரொம்ப அர்த்தம் உள்ளதா இருக்கு. இனி வரும் நாள்ல நானு திருமந்திரத்தையும் அருணகிரிநாதர் பாடல்களையும் என்னுடைய பார்வையில் என்ன அப்படிங்கிறத இனி வரும் நாட்கள்ல காணொலியா வெளியிட போறேன். அதுக்கு உங்க எல்லாருடைய ஆதரவும் கிடைக்கும்னு நம்புறேன். இப்ப முதல் 3 தடையை தெரிஞ்சுட்டோமா? தூக்கமின்மை, கவனமின்மை, அமைதியின்மை, சீரான இரத்த ஓட்டம் இன்மை. இந்த 4 தடையை வெல்றதுதான் சந்திர நாடி சுத்தி. நீங்க திரும்பவும் சொல்றேன், ஐயா இப்ப எனக்கு சந்திரநாடி தானே ஓடுதுன்னு கேள்வி கேட்க கூடாது. சந்திரநாடி ஓடும், ஆனா நான் சொன்ன மாதிரி அந்த நுரையீரல் முழுமையா சுருங்கி விரியல, 7 லிட்டர் அளவுக்கு சுருங்கி விரியல. இப்ப உங்களுக்கு விரியறது வெறும் 3.5 லிட்டர் தான். நீங்க பிரயாசப்பட்டு அந்த மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடும்போது என்ன ஆகும்னா அந்த தூக்கம், அமைதி, கவனம், சீரான ரத்த ஓட்டம்லாம் வரும்.
ஏன்னா இந்த சரயோக பயிற்சிங்கிறதே ஆன் the ஸ்பாட்ல செய்ய வேண்டியது. இப்ப அடுத்த 3 தடையை பார்ப்போம். ஜீரணம், சக்தி, சுறுசுறுப்பு, பயமின்மை. இந்த ஜீரணம்ங்கிறது 2, ஒன்னு உணவு, இன்னொன்னு உணரக்கூடிய உணர்வுகள். இப்ப நான் பேசுறது பிடிக்கலையா, உடனே நீங்க சூரிய நாடி சுத்தி பண்ணுங்க, நான் பேசுறது பிடிச்சிரும். நான் பேசுறதுடைய உண்மை உங்களுக்கு புரியும். நான் பேசுனது உங்களை பாதிக்காது. நீங்க ரியலைஸ் பண்ணுவீங்க. நீங்க சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகலையா, உடனே 7 தடவை சூரிய நாடி பண்ணுங்க, சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாகும். உடனே ஒரு புஸ்தகத்தை எடுத்துட்டு வந்து திருமூலர் சாப்பிட்டு மூச்சு இழுத்து விடக்கூடாதுன்னு சொன்னார்லாம் சொல்லாதீங்க. இவங்க எல்லாம் திருமூலர் பேரை சொல்லி இவங்க தப்பு தப்பா டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. திருமூலர் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டார். அதனாலதான் அடுத்து திருமந்திரத்தினுடைய 3000 பாட்டுக்குமே நான் விளக்கம் எழுத போறேன். அதுக்கு ஆண்டவன் எனக்கு வலிமையும் அறிவையும் ஆயுளையும் கொடுக்கணும் நான் ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரி அடுத்து அருணகிரிநாதருடைய பாடல்களுக்கும் என்னுடைய பார்வையில் என்ன அப்படிங்கிற விளக்கத்தை கொடுக்க போறேன். அதுக்கு உங்க ஆதரவு கிடைச்சா நல்லது, நிச்சயம் கிடைக்கும்னு நம்புறேன். அப்ப சூரிய நாடி சுத்தி எப்பெல்லாம் பண்ணணும்? ஜீரணமாகணும்னு நினைச்ச உடனே சூரிய நாடி பண்ணணும். சக்தி வேணும், டயர்டா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணா உடனே சூரிய நாடி சுத்தி பண்ணணும். ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது, தூக்கம் போகணும், சுறுசுறுப்பா ஆகணும்னா உடனே சூரிய நாடி சுத்தி பண்ணணும். பயமா இருக்கா, உடனே சூரிய நாடி சுத்தி பண்ணணும். அப்ப முதல்ல ஒரு 4 தடை, அடுத்து ஒரு 4 தடை. இப்ப அடுத்த இன்னொன்னு சுழுமுனை நாடி. இந்த சூரிய நாடிக்கு அதே தான் சொல்றேன். ஐயா நீங்க நான் சூரிய நாடி ஓடுதுன்னு சொல்லாதீங்க. சூரிய நாடி ஓடும் போதும் உங்களுடைய நுரையீரல் 3.5 லிட்டர் தான் சுருங்கி விரிஞ்சிருக்கும். உங்களுடைய முயற்சியில நீங்க மூச்சு இழுத்து விடும் போதுதான் 7 லிட்டர் முழுமையா உள்ள போய் வெளியில வரும். இதெல்லாம் 8வது சயின்ஸ் புஸ்தகத்திலேயே இருக்கு. நீங்க 8வதுல இருந்தே எப்படி தெரியுமா படிச்சீங்க? மார்க்கா தான் பாடத்தை படிச்சீங்க. உங்க எல்லாருக்கும் பாடத்தை சொல்லி கொடுத்தவங்க மார்க்கா தான் சொல்லி கொடுத்தாங்க. அதனால உங்களுக்கு புத்தி இல்லை. ஏன்னா உங்க புத்தி எல்லாம் மார்க்க நோக்கி இருக்கு. மதிப்பெண்ல இருந்து விடுபட்டு வெளியில வாங்க. அப்படி வெளியில வந்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். அப்ப 7 லிட்டர் கொள்ளல உள்ள நுரையீரல் முழுமையா சுருங்கி விரியும் போது அது சூரிய நாடியில போய் வரும்போது உங்களுக்கு செரிமானமாகும், சக்தி கிடைக்கும், சுறுசுறுப்பா இருப்பீங்க, பயம் நீங்கும். அப்ப அந்த தடையெல்லாம் ஏற்படுதுன்னு உணர்ந்த உடனே நீங்க பயிற்சி செய்யணும். நான் காலையிலேயே சூரிய நாடி செஞ்சுட்டேன்லாம் சொல்லக்கூடாது. நான் உங்களை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கா, உடனே நான் 7 தடவை மூச்சு இழுத்து விடணும். 7 தடவை மூச்சு இழுத்து விட 90 வினாடிகள், அதாவது 1.5 நிமிஷம் தான். 1.5 நிமிஷத்தை உங்க வாழ்க்கையிலேயே மாத்திரலாம், உங்க வாழ்க்கையவே மாத்தும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது சுழுமுனை. இந்த சுழுமுனைங்கிறது என்ன சொன்னேன்? மறந்து போன விஷயங்கள் எல்லாமே நினைவுக்கு வரும். சுழுமுனையில போகும்போதும் அதே தான், உங்களுக்கு 3.5 லிட்டர் காத்து தான் உள்ள போய் வெளியில வருது. உங்களுடைய முயற்சியில நீங்க மூச்சு இழுத்து விடும் போது 7 லிட்டர் கொள்ளளவு காத்து உள்ள போய் வெளியில வருது. அத புரிஞ்சுக்கணும். நிச்சயம் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன். அந்த சுழுமுனை நாடியுடைய முதல் தத்துவம் என்னது? மறந்த விஷயங்கள் நினைவுக்கு வரும். அப்ப மறந்து போச்சுன்னு உணர்ந்தா உடனே நீங்க சுழுமுனை நாடி சுத்தி 7 தடவை பண்ணணும். மறந்த விஷயம் நினைவுக்கு வந்தா நாம செஞ்ச வேலையில இருக்கிற தப்ப நாமளே கண்டுபிடிப்போம். அப்ப தப்பு இருக்கு, தப்ப கண்டுபிடிக்க முடியலையேன்னு வருத்தப்படாதீங்க. 7 தடவை சுழுமுனை நாடி சுத்தி பண்ணுங்க, தப்பெல்லாம் நீங்களே கண்டுபிடிப்பீங்க. தப்ப நீங்களே கண்டுபிடிச்சதுனால அந்த தப்ப சரி செய்யற அறிவு உங்களுக்கே வரும். தப்ப சரி செய்யற அறிவு இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. 7 தடவை சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி செஞ்சீங்கன்னா தப்ப சரி பண்ற அறிவு உங்களுக்கே வரும். தப்ப சரி பண்ற அறிவு உங்களுக்கே வந்தா உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். அப்ப எப்பெல்லாம் உங்களுக்கு தன்னம்பிக்கை இழக்கிறதா நினைக்கிறீங்களோ உடனே நீங்க சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். நிச்சயம் செய்வீங்கன்னு நம்புறேன். சரயோக பயிற்சி காணொலி முழுமையாக இதோடு நிறைவடைந்தது. இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பிளேலிஸ்ட்ல இருக்கு, போய் பாருங்க, தெரிஞ்சுக்கலாம். யார் யாரு என்னிலிருந்து ஆரம்பிக்கிறீங்களோ அன்னிலிருந்து கண்டிப்பா 70 நாள் முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை பயிற்சியில முடிச்சிருக்கணும். அந்த 4 நிலைக்கும் சேர்த்து 70 நாள். இந்த 70 நாள் பயிற்சிக்கு அப்புறம் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகளின் தன்மைக்கேற்ப அந்த தடையை நீக்கக்கூடிய சூரிய நாடி சுத்தி பயிற்சியவோ, சந்திர நாடி சுத்தி பயிற்சியவோ, சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியவோ ஆன் the ஸ்பாட்ல இன்ஸ்டன்டா நீங்க 7 முறை செஞ்சீங்கன்னா அருணகிரிநாதர் சொன்ன மாதிரி கோலென செய்யும். எந்த கோளும் உங்களை பாதிக்காது, எந்த கிரகமும் உங்களை பாதிக்காது. உங்களுடைய கர்ம வினை சரியாகும், கர்ம வினையை வென்று விடுவீர்கள், காரிய சித்தி ஏற்படும். இப்ப நாம அந்த தன்னம்பிக்கையை தரக்கூடிய சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சிய செய்முறையா பார்ப்போம். ஆதி முத்திரை. எப்பெல்லாம் தன்னம்பிக்கையை இழக்கிறோமோ உடனே இந்த மாதிரி கையை வச்சுட்டு 7 முறை மூச்சு இழுத்து விடணும். மூலாதாரம். ஹம் சோ.
சுவாதிஷ்டானம் ஹம் சோ. மணிப்பூரகம் ஹம் சோ. அநாகதம் ஹம் சோ. விஷுத்தி ஹம் சோ. ஆக்ஞா ஹம் சோ. சகஸ்ராரம் ஹம் சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இனி வரும் நாட்களில் வாழ்நாள் முழுவதும் இந்த சரயோக பயிற்சியை அன்றாட வாழ்வில் ஏற்படும் தடைகளின் தன்மையை உணர்ந்து அந்த தடையை நீக்கக்கூடிய நாடி சுத்தி பயிற்சியை 7 முறை செய்து உங்கள் கர்ம வினையை வென்று காரிய சித்தி பெற்று உங்கள் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு சரயோகம் பற்றிய முழுமையான விளக்கத்துடன் கூடிய இந்த காணொளிகளை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளை முதல் திருமந்திரத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பாடல்களையும் எனது அனுபவத்தில் ஏற்பட்ட விளக்கத்தை உங்களுக்கு விளக்கவிருக்கிறேன். அதற்கு உங்களின் பொன்னான ஆதரவை நாடுகிறேன். நிச்சயம் ஆதரவளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மேலும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும்.
மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் தனிப்பட்ட முறையில் ஆன்லைன் மூலமாக மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கட்டணம் இல்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நம் மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து தினமும் வாழ்நாள் முழுவதும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.